நம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களின் முன்னேற்றத்திற்காக மகளிர் கூட்டமைப்பு அப்படின்னு வச்சு அந்த கூட்டமைப்பின் மூலமாக மக்களுக்கு நிறைய தொழில்களை கற்றுக்கொண்டு கொடுக்கிறேன். சமூகத்துக்கு மட்டும் அல்லாமல் சமுதாயம், சமூகம், பொருளாதாரம், அரசியல் என்றதில் நான் களமாடி கொண்டிருக்கிறேன் என்பதில் நான் ஒரு தேவேந்திர குல வேளாளர் பெண் என்பதில் நான் ஒரு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நேரத்தின் அருமை கருதி என்னுடைய உரையை சிறிதாக முடித்துக் கொள்ளலாம் என்றிருக்கிறேன். பெண்கள் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த அமைப்பு, இந்த அசோசியேஷனுக்கு சென்னை உறவுகளின் சங்கமம், இதில் வந்து நம்ம பெண்களுக்கு ஒரு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. இந்த மகளிர் மார்ச் 8 நீங்கள் எங்களுக்கு இந்த நிகழ்வை நடத்தியதில் மகளிர் சார்பாக உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல பலத்த கரகோஷங்களை கட்டலாம். வேற நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போனால் நல்லா கை தட்டுறீங்க, இது நல்லா தட்டலாம். ஐயா சொன்ன மாதிரி நம்மளுடைய உற்சாகம் வந்து நம்முடைய கைதட்டலில் தான் இருக்கிறது. பெண்ணின் பெருமைகளை பேசிக்கொண்டே போகலாம். நான் ஒரு கவிதைகளை மட்டும் கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறேன். பெண்ணின் பெருமை பேசும் நாள் இந்நாள், பெண்ணின் பெருமை பேசும் நாள் இந்நாள். இல்லத்தில் இருள் அகற்றுபவர் பெண், தியாகத்தின் வடிவமே பெண், தியாகத்தின் வடிவமே பெண். ஏன்னா தேவேந்திரகுல வேளாளர் பெண்களை வந்து நீங்கள் அழைத்து வந்திருக்கலாம் என்று. ஏன்னா மகளிர் தினம் சொல்கிறோம், நீங்கள் சென்னையில் இருக்கவங்க தன்னுடைய வீட்டில் உள்ள குழந்தைகளையும் உறவு நம்முடைய மனைவிகளை அழைத்து சகோதரிகளை அழைத்து வந்திருந்தால் இன்று அரங்கம் வந்து நிறைய ஒரு கரகோஷத்தோடு பார்ப்பதற்கும் ஒரு கண்ணுக்கு இனிமையாக இருந்திருக்கும். சாதனை பெண்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மண்ணில் கோலமிடுவோம், அந்த விண்ணுக்கும் பாலம் அமைப்போம். மண்ணில் கோலமிடுவோம், அந்த விண்ணுக்கும் பாலம் அமைப்போம். உணவு சமைத்து அறிந்திடுவோம், உணவு சமைத்து அறிந்திடுவோம். உழவு தொழிலும் செய்திடுவோம், உழவு தொழிலும் செய்திடுவோம். வீட்டை கூட்டி மெழுகிடுவோம், கட்டிடக்கலையில் சிறந்து விளங்கிடுவோம். வீட்டை கூட்டி மெழுகிடுவோம், கட்டிடக்கலையில் சிறந்து விளங்கிடுவோம். தையல் கலையும் கற்றிடுவோம், நூலறிவும் பெற்றிடுவோம். தையல் கலையும் கற்றிடுவோம், நூலறிவும் பெற்றிடுவோம். மூத்தோர் சான்றோர் சொல் மதிப்போம், மூத்தோர் சான்றோர் சொல் மதிப்போம். எந்த துறையிலும் கால் மிதிப்போம். மூற்றோர் சான்றோர் சொல் கேட்போம், எந்த துறையிலும் கால் மிதிப்போம். வீட்டை பொறுப்போம் காத்திடுவோம், வீட்டை பொறுப்பாய் காத்திடுவோம், நாட்டையும் சிறக்கச் செய்திடுவோம். வீட்டையும் பொறுப்பாய் பார்த்திடுவோம், நாட்டையும் சிறக்கச் செய்திடுவோம். பொறுமையாய் பூமியில் நினைப்போம், சிறுமை கண்டால் எரிமலையாய் பொறுப்போம். பெரும் அறிவியலில் தனி இடம் பிடிப்போம், அறிவியலில் தனி இடம் பிடிப்போம். அரசியலிலும் புது தடம் பதிப்போம். சாதனை பெண்கள் சேர்ந்திடுவோம், சரித்திரங்கள் பல செய்திடுவோம். எனவே தேவேந்திர குல வேளாளர் சமுதாய பெண்கள் அனைவரும் சமூகம், சமுதாயம், பொருளாதாரம், நம்முடைய வரலாறு தெரிந்தால்தான் வரலாற்றை மீட்டெடுக்க முடியும். எனவே வடிவுமலத்தி எம்பவர்மெண்ட் அசோசியேஷன் சார்பாக விழிப்புணர்வு மாநாடு விரைவில் நடத்த உள்ளோம். இந்த மாதத்தில் இந்த விழிப்புணர்வு மாநாட்டில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும். வேலைவாய்ப்புக்கான பயிற்சிகள், நாம் எப்படி தொழில் தொடங்க வேண்டும் என்ற பயிற்சிகள், நாம் வரலாற்றை எப்படி கற்றுக்கொண்டு அரசியல் மேடைகளில் களமாடுகிறோமோ அன்றுதான் நம்முடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியும், அரசியலில் உயர்த்த முடியும், நாம் அரசாட்சி செய்ய முடியும். பெண்கள் தான் அரசாட்சி செய்திருக்கிறார்கள். நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் எனக்கு இந்த அன்பான இனிய நேரத்தை ஒதுக்கி எனக்கு வாய்ப்பளித்த அன்பு உள்ளங்களுக்கும் என் இனமான இனிய தொப்புள் கொடி சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலகுக்கு உணவளித்த நம் சமூகம் தேவேந்திர குல வேளாளர்கள். என்னுடைய பெயர் ஜீவா, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டிலிருந்து வந்திருக்கிறேன். நான் இந்த சமூக பணி நம்ம மக்களுக்காக என்னுடைய 25வது வயசுல பணி செய்தேன். இன்னைக்கு வயசு எனக்கு 65. இன்னும் பணி செஞ்சுட்டு இருக்கேன். இப்பொழுது உயர்கல்வியில பெண்களை கொண்டு வந்துருக்கிறேன். இப்பொழுது 500 பெண்களுக்கு உயர்கல்வி அளித்திருக்கிறோம். ஆனால் அப்பொழுது 10,000 பெண்களை உருவாக்கி 300 பால் பண்ணை வைத்து கொடுத்து 10,000 லிட்டரு காலையில 10,000 லிட்டரு, சாயந்தரம் 10,000 லிட்டரு பால் அனுப்பியிருக்கிறேன். பொருளாதாரத்தை உருவாக்கி மார்க்கெட் பண்ண வச்சவ. நம்ம மக்களை உயர்த்தணும் பொருளாதாரத்தின் நோக்கத்துக்காகவே அந்த பணியை செய்தேன். இந்த பணிக்காக என்னை 4 முறை சிறைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. 4 முறை சிறைக்கு போய் வென்று வெளியில் வந்திருக்கிறேன். உங்கள் சமூகத்தை சேர்ந்த தேவேந்திர வேளாளர் என்று பெருமைப்படுகிறேன். இதில் எந்த பெண்களும் வீழ்ந்து போகக்கூடாது. இன்னைக்கு நடக்கிறது, இன்னைக்கு பெண்கள் தினம், நமக்குரிய தினம், நம்மளுடைய உழைப்பின் நேரத்தை குறைக்கக்கூடிய தினம். இந்த தினத்தை நம்மளுடைய சமூகம் தேவேந்திர குல வேளாளர் நடத்தும் போது எனக்கு மிக பெருமையாக இருக்கிறது. பல மேடையில் கூப்பிட்டு எனக்கு அவார்டு கொடுத்திருக்கிறார்கள், என்னை மகிழ்ந்திருக்கிறார்கள். அது எனக்கு பெருமையாக தெரியவில்லை. இன்றைக்கு என் சமூகம், என் தேவேந்திர குல வேளாளர், என் உறவு என்னை அழைத்திருக்கும் போது நான் மனம் மகிழ்கிறேன். என் வாழ்க்கையை நிறைவாக அடைந்து விட்டேன் என்று எண்ணுகிறேன். என் சமூகம் இன்னும் முன்னேறணும். நம்ம சமூக பெண்கள் அன்பை கற்றுக் கொடுத்தவர்கள், உணவு வழங்க கற்றுக் கொடுத்தவர்கள். அருமையான விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். காட்டு மிருகங்களை கொண்டு வந்து வீட்டு மிருகங்களாக வளர்த்து மரியாதை செலுத்திய பெண்கள். இந்த பெண்களுக்கு நாட்டை ஆள தெரியும். ஏன்னா வீட்டை நிர்வகித்து பிள்ளைகளை வைத்து நல்லா படிக்க வைத்து உயர்நிலைக்கு கொண்டு வந்தவர்கள். எல்லாரும் சொல்றீங்களே, எனக்கு 4 பெண் பிள்ளைகள். எங்க வீட்டுக்காரர் ஸ்டேட் பேங்க்ல வேலை பார்த்தாரு.
4 பெண் பிள்ளைகளையும் 2 பிள்ளைகளை டாக்டரேட் பண்ண வச்சிருக்கிறேன். 4 பிள்ளைகளும் மாஸ்டர் டிகிரி, 4 பேருமே பணியில் இருக்கிறார்கள். ஒரு பெண் கவர்மெண்ட் பணியில் இருக்கிறார், 3 பெண் தனியார் துறையில் இருக்கிறார். ஆனால் நான் யாரையும் சார்ந்து எனக்கு உதவி கேட்டு போகல. இன்னைக்கு என் சமூகம் இத்தனை பேருக்கு உதவி செய்ய இத்தனை கோடி ஜனங்கள் தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடு வரை இருக்கும்போது எனக்கு பெருமையாக இருக்கிறது. நாம் உதவி செய்வோம், அனைவரும் வாழட்டும். நாம் உதவி செய்கிற உழைக்கிற சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாம் எல்லாரும் வாழணும், மற்றவர்களை வாழ வைக்கணும் சொல்லி இந்த மேடையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த இன்னைக்கு ஒருங்கிணைத்திருக்க ஒருங்கிணைப்பாளர் ரவி அவர்களுக்கும் மற்ற 6 மண்டலமாக உருவாக்கிய 6 தலைமைகளுக்கும் 6 பகுதி மக்களும் இன்னும் தொடர்ந்து உழைக்க வேண்டும், நம்ம மக்களை ஒன்று சேர்க்க வேண்டும் சொல்லி எல்லாருக்கும் வாழ்த்து கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.